மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Puthagam Pesugirathu நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாளிலே நம்முடன் அரங்கத்தில் இருப்பவர் நூலின் ஆசிரியர், செங்கல்பட்டு மறைமாவட்டம் கத்தீட்ரல் பங்கை சார்ந்த திரு ஜோசப்ராஜ் அவர்கள். பிறப்பால் மதுரையை சார்ந்தவராக இருந்தாலும் இன்று தன்னுடைய தொழில் ரீதியாக செங்கல்பட்டு மறைமாவட்டத்திலே இருந்து பணி செய்து கொண்டிருக்கிறார். இதழியல் மற்றும் மக்கள் தொடர்பியலில் முதுகலை பட்டமும் எம்ஃபில் பட்டமும் பெற்றிருக்கிறார்கள். தேன்மழை, நம்வாழ்வு, தாய், அன்னம் போன்ற வார மாத இதழ்களில் துணையாசிரியராக, இணையாசிரியராக பணியாற்றியிருக்கிறார். இன்றும் பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய 1980களிலிருந்து இந்த எழுத்து பணியில் சமூக மாற்ற பணிகளில் ஈடுபட்டவராக இருக்கிறார். சமூக கல்விக்கான அறக்கட்டளையை நிறுவி ஊடக கல்வி, பெண்ணியம், சுற்றுச்சூழல், சமூக பகுப்பாய்வு, குழந்தைகள் உரிமை, மக்கள் திரு அவை ஆகிய தளங்களில் கருத்துரையாளராகவும் செயல்பாட்டாளராகவும் இருக்கிறார். 10 நாடுகளுக்கு மேலாக பயணம் செய்த அனுபவத்தை கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியரை பற்றி ஒரு அருட்பணியாளர் இவ்வாறு எழுதியிருக்கிறார். திரு ஆ. ஜோசப்ராஜ் அவர்கள் சமூக அக்கறையும் ஈடுபாடும் கொண்ட நல்ல மனிதர். தன் மாணவ பருவத்திலிருந்தே சமுதாய விழிப்புணர்வும் விமர்சனமும் கொண்டவர். பிறரிடமும் இத்தகைய விழிப்புணர்வை தூண்டியவர். அவர்களையும் சமுதாய ஈடுபாட்டிற்கு ஈர்த்தவர், அழைத்தவர். இவருடைய ஆழமான அரசியல் ஆய்விலிருந்து நானும் கற்றிருக்கிறேன், தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறேன் என்று மிக அழகாக ஆசிரியரை பற்றி சொல்லியிருக்கிறார். அத்தகைய ஆசிரியர் திரு ஜோசப்ராஜ் அவர்களை மாதா தொலைக்காட்சி சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
திரு ஜோசப்ராஜ் அவர்களுடைய முதல் படைப்பாகிய வாக்களிக்கப்பட்ட பூமி என்பதைத்தான் இன்று நாம் அனுபவ பகிர்வாக எடுத்துக்கொள்ளப் போகிறோம். வாக்களிக்கப்பட்ட பூமி என்பது கிறிஸ்தவர்களின் புண்ணிய ஸ்தலம் என்று சொல்லப்படக்கூடிய எருசலேம், இன்னும் கிறிஸ்து வாழ்ந்த பாடுகளை ஏற்ற அனைத்து பகுதிகளுக்கும் சென்று வரக்கூடியது. இத்தகைய புனித பயணத்தை தான் மேற்கொண்டு தான் பெற்ற கண்டு அனுபவித்த அனுபவங்களை இந்த வாக்களிக்கப்பட்ட பூமி என்கிற இந்த புத்தகத்தின் வழியாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். மதுரையின் முன்னாள் பேராயர் மேதகு ஆரோக்கியசாமி அவர்கள் இந்த புத்தகத்தை பற்றி வாழ்த்துரை எழுதுகிற பொழுது, இந்த நூலை பலரும் வாசிக்க வேண்டும், எல்லாராலும் புண்ணிய பூமிக்கு செல்ல முடியாவிட்டாலும் இதை வாசிக்கின்ற பொழுது அங்கு சென்றது போன்ற ஒரு அனுபவம் கிடைக்கிறது, அந்த நினைவு மீண்டும் மீண்டும் வருகிறது, சென்று வந்தவர்களுக்கு அந்த நினைவு மீண்டும் வருகிறது என்பதாக அகமகிழ்ந்து தன்னுடைய வாழ்த்துரையை எழுதியிருக்கிறார்கள். தற்போதைய ஆயர், அன்று அருட்பணியாளராக இருந்த பீட்டர் அபீர் அவர்களும் கூட சென்னையிலிருந்து புறப்பட்டு புண்ணிய பூமியை சுற்றி பார்த்து மீண்டும் சென்னைக்கு திரும்புகிற முழு அனுபவம் இந்த புத்தகத்தில் கிடைக்கிறது என்று அழகாக பாராட்டியிருக்கிறார்கள். இந்த புத்தகம் எழுதப்பட்டது 2001 ஆண்டாக இருந்தாலும் கூட இன்றளவும் புண்ணிய பூமிக்கு சென்று வரக்கூடிய அனுபவத்தை ஆசிரியர் பெற்றிருக்கிறார். முதலிலே இத்தகைய புத்தகத்தை வழங்கி இருக்கக்கூடிய ஆசிரியரை மாதா தொலைக்காட்சியின் சார்பாக மீண்டும் ஒரு முறையாக வாழ்த்தி வரவேற்கிறோம். வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
மானுடம் வெளியீட்டகத்தார் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இதன் விலை ரூபாய் 40 இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் மாதா தொலைக்காட்சியை அணுகலாம். இப்பொழுது நேரடியாக வாக்களிக்கப்பட்ட பூமிக்கு செல்வோம். இதை நான் கேட்கிறத விட உங்கள் அனுபவமாக பயண அனுபவத்தை நீங்களே நேரடியாக பகிர்ந்து கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
வாக்களிக்கப்பட்ட பூமி அப்படின்னு சொல்லக்கூடியது இயேசு பிறந்து வாழ்ந்து இறந்து உயிர்த்த இடங்களை கொண்ட இந்த பகுதியைத்தான் நாம் வாக்களிக்கப்பட்ட பூமி அல்லது புண்ணிய பூமின்னு சொல்கிறோம். இது தற்போது இஸ்ரேல் நாடாகவும் பாலஸ்தீன் நாடாகவும் இரண்டு நாடுகளை உள்ளடக்கிக்கூடியது. இதனுடைய நிலப்பரப்பு பார்த்திங்கன்னு சொன்னால் ஒன்றும் பெருசாக இல்லை. தமிழ்நாட்டினுடைய அளவில் ஒரு 6ல் ஒரு பகுதின்னு தான் சொல்லணும். ஒரு சிறிய நிலப்பரப்பை கொண்டது தான். இருந்தாலும் இயேசு வாழ்ந்து அந்த பூமி அப்படின்றதுனால அந்த புண்ணிய பூமிக்கு உலகமெங்கிருந்தும் நிறைய பேர், கோடிக்கணக்கான பேர் ஆண்டுதோறும் அந்த புண்ணிய பூமி தரிசனம் செய்துட்டு போகிறாங்க. அந்த பூமியை பார்த்து அந்த காற்றை சுவாசித்து அனுபவித்து போய்கிட்டு இருக்காங்க. இந்த அனுபவம் எனக்கு 3 முறை கிடைச்சிது. 1998 அதில் தற்போதைய சுல்தான்பேட்டை ஆயராக இருக்கக்கூடிய மேதகு அபீர், பீட்டர் அபீர் அவர்களுடைய தலைமையில் சென்ற குழுவில் நானும் ஒரு திருப்பயணியாக 1998 வந்து போயிட்டு வந்தோம். பிறகு 2000, 2001 இந்த 2 ஆண்டுகளில் வந்து நானே ஒரு 30 பேர் கொண்ட குழுவை வந்து அழைத்து சென்றேன். அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் பார்த்த அனுபவித்த அந்த அனுபவங்களை வந்து பிறரும் பெற வேண்டும். அதில் வந்து ஒரு பெரிய வணிக நோக்கெலாம் வந்து கிடையாது. இந்த அனுபவங்களை அவங்களும் பெறணும், அவங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும் அப்படின்றதுனால தான் அந்த 2 முறை வந்து அந்த திருப்பயணத்தை வந்து நான் ஏற்பாடு செய்து 30 30 பேரை வந்து நான் அழைச்சிட்டு போயிட்டு வந்தேன். இப்போது இந்த புண்ணிய பூமி அல்லது வந்து இந்த வாக்களிக்கப்பட்ட பூமின்னு சொல்லக்கூடியதை வந்து என்னுடைய தந்தையார் வந்து அவர் ரெண்டாம் உலகப் போரின் போது பிரிட்டிஷாருடைய இராணுவத்தில் பணி செய்த போது அவரை வந்து எகிப்து நாட்டில் வந்து அங்கே போரிடுவதற்காக சண்டைக்காக அவரை வந்து அனுப்புகிறாங்க. அப்போ எகிப்தில் தங்கி இருக்கும்போது அவர் இந்த பெத்லகேம், ஜெருசலேம் ஊர்களை போய் வந்து பார்த்துட்டு வந்தவர். அதனால் நாங்கள் வந்து சிறு குழந்தைகளாக இருக்கும்போது பெத்லகேம் பற்றியும் எருசலேம் பற்றியும் வந்து அதை வந்து எங்களுக்கு ஒரு கதையாக வந்து எங்களுக்கு சொல்லுவார். இதை வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனாலும் வந்து நான் வந்து இப்படி இந்த புண்ணிய பூமியை வந்து போய் பார்ப்பேன், தரிசிப்பேன் அப்படின்றது வந்து நான் கனவுல கூட நான் நினச்சதில்லை. இது வந்து எனக்கு வந்து ஒரு அற்புதமாக வந்து இந்த வாய்ப்பு வந்து கிடச்சிது. இந்த அனுபவம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், அந்த புண்ணிய பூமியில் இறங்குனதுமே நமக்கு வந்து ஒரு சிலிர்ப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு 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 விதமான ஒரு உணர்வு வந்து அங்கே ஏற்படுது. அது எனக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமே வந்து ஏற்பட்டிருந்தால் அதை நான் வந்து நேரடியாக வந்து அனுபவித்தேன். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் நம்ம வாழ்வில் வந்து 82லேருந்து 86 வரை நான் பணி செய்த போது அந்த காலகட்டத்தில் வந்து விவிலிய பேராசிரியர் தூத்துக்குடி மறை மாவட்டத்தை சேர்ந்த அருட்பணி ஜேம்ஸ் விக்டர் அவர் சுந்தரி மைந்தன்ற புனைப்பெயரில் வந்து புண்ணிய பூமின்னு வந்து ஒரு தொடர் எழுதுகிறார். அப்போ அவர் வந்து வெளிநாட்டில் வந்து விவிலியம் பற்றி உயர்கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது 6 மாதங்கள் இந்த புண்ணிய பூமியிலே போய் தங்கி இஸ்ரேல் பாலஸ்தீன நாடுகளை தங்கி வந்து அவர் படித்தவர். அந்த அனுபவத்தை வந்து அவர் எழுதினார். அதை நான் பத்திரிகையில் இருக்கும்போது படிச்சுட்டு அனுப்புவேன். பிழை திருத்தல், பிறகு வந்து அச்சிட்டு வந்த பிறகு வாசித்தல், அது மாதிரி ஒவ்வொரு கட்டுரையும் வந்து பல முறை வந்து நான் வாசிப்பேன். அப்போ அவருடைய அந்த சிறப்பான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த இடங்களை வந்து விவரிக்கிறது மட்டுமல்ல, விவிலியத்திலிருந்து அதனுடைய சான்று, விவிலியத்தில் கூறப்பட்டுள்ளதுக்கு இப்போ உள்ளதுக்கு எப்படி இருக்குன்றதை வந்து ரொம்ப அழகாக வந்து அவர் எழுதியிருந்தார். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நாமும் வந்து அந்த புண்ணிய பூமி, நம்ம படித்த அந்த புண்ணிய பூமியை வந்து தரிசிச்சே ஆகணும்னு சொல்லி அந்த பயணத்தில் போயிட்டு வந்தபோது அந்த அவர் கொடுத்த பின்னணியில் வந்து என்னால் எளிதில் வந்து புரிந்து கொள்ள முடிந்தது. ரெண்டாவது வந்து மேதகு பீட்டர் அபீர் அவர்கள் வந்து அவரும் வந்து ஒரு விவிலிய பேராசிரியர். அவரும் விவிலியத்தை ஒட்டி வந்து நிறைய விளக்கங்கள் வந்து அவர் கொடுத்ததுனால, ரெண்டாவது தனிப்பட்ட அனுபவம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது வந்து அங்கே போகும்போதே இயேசுநாதர் நடந்த இடத்துல நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம்.
அவர் வந்து நாசரேத்தில் போகும்போது இங்கே தான் அவர் ஓடி விளையாடி இருப்பார். அந்த இடத்துல நாம் நிற்கிறோம். அவர் எந்த காற்றை சுவாசித்தாரோ அந்த காற்றை நாமளை வந்து சுவாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அனுபவம் வந்து அது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். அது வந்து அதை உணரும்போது தான் தெரியும். அதை வந்து கேட்கும் போது அது பெருசாக வந்து தெரியாது. அதனால் அந்த அனுபவம் வந்து எனக்கு கிடைக்கப்பட்டது. இதை என்னுடைய முதல் பயணத்தின் போது வரும்போது பார்த்திங்கன்னா எனக்கு முன்னாடி சென்னையிலேருந்து ஒரு பெண்மணி வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு இளம் வயது தான். அப்போ விமானத்துலேருந்து படிக்கட்டில் இறங்கி வரும்போது அவங்க இறங்குனதும் அப்படியே அந்த தரையை வந்து உளுந்து சாஸ்தாங்கமாக உளுந்து முத்தமிட்டு தான் எந்திரிச்சாங்க. அதுவே எனக்கு ஒரு பெரிய ஒரு வியப்பாக இருந்தது. ஏன்னா வந்து திருத்தந்தை அவர்கள் ஒவ்வொரு நாட்டுக்கு போகும்போதும் அந்த மண்ணை முத்தமிடுவார்னு தான் பார்த்துருக்குறோம். ஆனால் எல்லாரும் இறங்கி போகும்போது இந்த பெண்மணி மட்டும் அப்போ வந்து எனக்கு கூடுதலாக இந்த புண்ணிய பூமின்ற அந்த உணர்வில் வந்து இன்னும் கூடுதலாக இந்த மண் வந்து அவ்வளோ புனிதமிக்க ஒரு மண் அப்படின்னு ஒரு உணர்வு வந்து ஏற்பட்டது. அந்த வகையில் வந்து நான் வந்து அந்த உணர்வோடையே வந்து நான் அந்த நாட்கள் பூரா 10 நாட்களும் இருந்தோம். அந்த அடிப்படையில் தான் பிறரை வந்து அந்த இடங்களை போய் வந்து பார்க்கறதுக்கு வந்து ஏற்பாடு செய்து ஒவ்வொரு முறை போகும்போதும் அந்த அனுபவம் வந்து எனக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு. மற்ற நாடுகளுக்கு போகிறதுக்கும் இந்த நம்ம புண்ணிய பூமிக்கு, அது இஸ்ரேல், பாலஸ்தீனம், அது மாதிரி வந்து எகிப்தில் வந்து திருக்குடும்பம் வாழ்ந்த இடத்த வந்து பார்க்குறோம். பழைய ஏற்பாட்டினுடைய இடங்களை வந்து நம்ம மோசேவினுடைய இடங்களை எரியும் முற்பதர் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு போகிறோம். ஜோர்டான் நாட்டில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அங்கே மோசே வந்து நீபோ மலையில் அவர் கடைசியாக இருந்த இடம் வந்து நீபோ மலை, இதெல்லாம் பார்க்குறோம். இப்போ இந்த நாடுகளுக்கு போகும்போதும் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட நாடுகளுக்கு போகும்போது உள்ள அனுபவம் வந்து வேறு, அந்த அனுபவம் வேறு, இந்த அனுபவம் வேறு. அதனால் இந்த மாதிரி அனுபவம் வந்து எல்லாரும் பெறணும். பொருள் வசதி உள்ளவங்க வந்து இயன்ற வரை இதில் வந்து எந்தெந்த நாட்டுக்கோ போகிறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த புண்ணிய பூமிக்கு ஒரு முறை வந்து போயிட்டு வாங்க அப்படின்றத நான் வலியுறுத்துவோம். பொருள் வசதி இல்லாதவங்க வந்து மாதா தொலைக்காட்சியிலலாம் அடிக்கடி வந்து அந்த புண்ணிய பூமி தலங்கள் இடங்களை பற்றி வந்து வரக்கூடிய ஒளிபரப்புகள் வந்து அவங்க பார்த்து வந்து தரிசிக்கலாம்.
அந்த 3ஆம் நூற்றாண்டில்தான் கான்ஸ்டன்டைன் அரசனுடைய தாயார் இயேசுவினுடைய அந்த அறையப்பட்ட சிலுவையை கண்டுபிடிச்சாங்க. அந்த சிலுவை கூட இன்றும் அவர் சிலுவையில் அறையப்பட்ட அந்த இடத்துல ஒரு ஆலயத்தில் இருக்கிறது. இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் சொல்லுவாங்க. நார்மலாக புண்ணிய பூமி அப்படின்னு போகிறதா இருந்தால் எத்தனை நாடுகளை நம்ம கடந்து வர்றோம்?
பொதுவாக இன்றைக்கு வந்து இந்த ஹோலி லேண்ட் பில்கிரிமேஜ், புண்ணிய பூமி திருப்பயணம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா வந்து எகிப்து, அது மாதிரி வந்து இஸ்ரேல், பாலஸ்தீனம், ஜார்டான், இந்த 4 நாடுகளில் தான் இந்த பயணம் வந்து மேற்கொள்ளப்படுது. இதில் விவிலியத்தில் இருக்கக்கூடிய, திருவிவிலியத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களெல்லாம் அமைந்திருக்கக்கூடியது வந்து இஸ்ரேல் நாட்டிலையும் பாலஸ்தீன நாட்டிலையும் தான் வந்து அதிகமாக இடம்பெறுது. நம்ம எகிப்தை பொறுத்த வரைக்கும் அங்கே குழந்தைகளெல்லாம் கொல்லணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு உத்தரவிடும்போது திருக்குடும்பம் வந்து தப்பி வந்து எகிப்துக்கு போய் அங்கே தங்கியிருக்கிறாங்க. அதனால் அங்கே வந்து திருக்குடும்பம் வாழ்ந்த வீடு இன்றைக்கு வந்து ஒரு ஆலயமாக இருக்குது. அதை வந்து தரிசிக்கலாம். தரிசிச்சுட்டு பிறகு அதே வழியில் வந்து நம்ம பாலைவனம் வழியாக எகிப்தில் வந்து வரும்போது பார்த்திங்கன்னா மோசேவுடைய விடுதலை பயணம் தொடங்கி அந்த நடந்து போகிற வழியாகவே தான் நம்மளுடைய பயணமும் வருது. மோசே வந்து பாறையில் வந்து தட்டி தண்ணீர் கொடுக்குறார் அந்த மக்களுக்கு. அந்த இடம் வந்து நம்ம பார்க்க முடியுது. அப்புறம் வந்து செங்கடலை வந்து கடந்து போனாங்கன்னு நம்ம திருவிவிலியத்தில் வந்து படிக்கிறோம். அதே செங்கடலை வந்து நாமையும் இப்போ வந்து கடந்து போவோம். எப்படின்னு சொன்னால் மேலே கடல் இருக்கும், நம்ம வந்து கீழே வந்து பேருந்தில் வந்து போவோம். ஏறக்குறைய 2 கிலோமீட்டர் நீளத்துக்கான அந்த சுரங்கப்பாதையில் நம்ம போவோம். போய் வெளியே வந்து இப்படி பார்த்தோம்னு சொன்னால் பெரிய பெரிய கப்பல்கள் வந்து அதில் நிற்கிது. அப்போ செங்கடலை வந்து அன்னைக்கு வந்து விடுதலை பயணத்தில் வந்து கடந்து போன மாதிரி நம்மளையும் வந்து கடவுள் வந்து இப்போ கடந்து நம்மளை கொண்டு வந்திருக்காரு. அப்புறம் போனோம்னு சொன்னால் எரியும் முட்புதர் அது வந்து பார்க்குறோம். 10 கட்டளை கொடுத்த இடம் அது வந்து ஒரு மலை மீது இருக்குது. கொஞ்சம் நடக்கிறது வந்து சிரமம். நல்ல ஒரு நடைப்பயிற்சி உள்ளவங்க ஒரு திடகாத்திரமான வந்து அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு வருவாங்க. நான் வந்து அந்த மலையில் போகும் பாதி மலைக்கு மேலே ஏற முடியல வந்துட்டேன். அப்போ அந்த 10 கட்டளை ஆலயத்தை வந்து பார்க்கலாம். இது வந்து எகிப்தில் உள்ள இடங்கள். பிறகு நம்ம வந்து பாலஸ்தீனம் வந்தோம்னு சொன்னால் பாலஸ்தீனத்துலேயும் இஸ்ரேல் நாட்டிலையும் தான் விவிலியத்தில் இடம்பெறக்கூடிய அனைத்து இடங்களும் அங்கே தான் வந்து அமைஞ்சிருக்கு.
ஆமாம், அந்த 10 கட்டளைகளை பெற்ற மலை, அந்த மலை ஏறும் அனுபவமே மிட் நைட்டில் தான் கூப்பிட்டு போவாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நைட்டில் தான் ஏறி விடிய காலையில் மேலேருந்து இறங்கி வர மாதிரி இருந்தது.
ம் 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 ம்
நாங்களும் போயிருந்தோம். அந்த அனுபவம் ரொம்ப அருமையான ஒரு அனுபவமாக இருந்தது. இப்போ நம்ம புத்தகத்துக்குள்ளே உங்களுடைய அனுபவ பகிர்வுக்குள்ளே நம்ம போகலாம். குறிப்பாக இயேசுவினுடைய அந்த முக்கியமான பகுதிகள், பெத்லஹேம், எருசலேம், எரிக்கோ, ஒவ்வொரு பகுதிகள்லையும் முக்கியமாக நம்ம எதை பார்த்து அந்த இடத்தை பற்றி உங்களுடைய அனுபவத்தை புத்தகத்தில் இருப்பது போல இறைமக்களோடு பகிர்ந்து கொண்டால் மிக நலமாக இருக்கும்.
இப்போ நம்ம பெத்லகேம், இது வந்து இயேசு வந்து பிறந்த இடம். இப்போ அந்த பெத்லகேம் இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு பேராலயம் வந்து இருக்குது. பழங்காலத்து பேராலயம், பல நூற்றாண்டுகளை கடந்த பேராலயம் வந்து அங்கே இருக்குது. ஆனால் ஆலயம் வந்து மிகப்பெரிய ஆலயமாக இருந்தாலும் அதனுடைய நுழைவாயில் பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம வந்து தலையை குனிஞ்சு தான் வந்து போகணும். குறுகிய சிறிய நுழைவாயில் வழியாக தான் போகும். அதுவே நமக்கு எதை உணர்த்துதுன்னு சொன்னால், நாம் எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் நம்ம வந்து நம்மளை தாழ்த்திக்கிட்டு தான் கடவுள்கிட்ட போப்போ நம்ம தாழ்த்திக்கணும் அப்படின்றத வந்து குறிப்பால் உணர்த்துவதாகத்தான் வந்து எங்களுக்கு மேதக அபீர் அவர்கள் கொடுத்த விளக்கமும் அதுதான். அந்த வகையில் எல்லாருமே தலை குனிஞ்சு தான் வந்து அந்த பேராலயத்துக்குள்ளே போகிறோம். போனால் வந்து பெரிய பெரிய தூண்கள், மதுரையில் இருக்கக்கூடிய மகால் மாதிரி பெரிய பெரிய தூண்கள் கொண்ட அது மாதிரி விளக்குகள், சர விளக்குகள் தொங்கக்கூடிய அந்த ஒரு பேராலயம் இருக்குது. அந்த பேராலயத்து உள்ளே போகும்போது குகையில் தான் வந்து இயேசுநாதர் பிறந்த இடம் வந்து அங்கே வந்து ஒரு நட்சத்திர வடிவில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த குகைக்கு போகும்போது நம்ம கீழே குனிஞ்சுப்போம். அங்கே வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும், அமைதி காக்கணும். அந்த இயேசு பிறந்த இடத்த, அவர் ஒரு பிறந்த இடத்த நம்ம தொட்டு வரும்போது நம்ம வந்து நமக்குள்ளே வந்து ஒரு பரவசம், ஒரு விதமான ஒரு உணர்வு வந்து நமக்குள்ளே வந்து ஏற்படும். அப்போ அந்த அந்த பிறந்த இடத்த வந்து பார்த்துட்டு வர்றோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து புனித ஜெரோம் அவருடைய சிற்றாலயம் வந்து அங்கே அமைஞ்சிருக்கு. அவர் வந்து இந்த எபிரேய மொழியிலிருந்து லத்தீன் மொழிக்கு பழைய ஏற்பாட்டை வந்து மொழிபெயர்க்கிறதுக்காக அங்கே தங்கி வந்து அவர் வேலை செஞ்ச இடம். அந்த இடத்துல வந்து இப்போ ஒரு சிற்றாலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் தான் வந்து திருப்பலி நாங்கள் 3 முறை போகும்போதும் அந்த சிற்றாலயத்தில் வந்து திருப்பலி வந்து நடந்தது. ஏன்னா இந்த இயேசு பிறந்த இடத்துல வந்து திருப்பலி நிறைவேற்ற முடிய ரொம்ப சிறிய இடம்தான் அது. அப்போ அந்த பேராலயம், பழைய பேராலயத்துலேயே வந்து அங்கேயும் திருப்பலி நடத்த அனுமதி இல்லை. அதனால் அந்த இயேசு பிறந்த இடத்துல நம்ம அந்த இடத்த தரிசித்தது மட்டுமில்லை, அங்கே வந்து நம்ம திருப்பலியும் பார்க்க முடிஞ்சுன்றது ஒரு பெரிய, அது ஒரு திருப்தி அது. அப்புறம் அங்கே வந்து பார்க்குகை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா பாறை, அந்த பாறை வந்து எல்லாமே வந்து வெள்ளையாக பால் நிறமாக வந்து இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து மாதா அங்கே வந்து இயேசுவுக்கு பால் புகட்டும் போது பட்ட ஒரு துளி பட்டு அந்த பாறை மட்டும் அந்த பால் மாறி போச்சு, அந்த பாறை வந்து வெண்மையான நிறமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்து ஒரு நம்பிக்கை வந்து நமக்கு இருக்குது. அந்த பார்க்குகையில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு துகளை கூட வந்து நம்ம எடுத்து அது என்னன்னு கேட்டால் அந்த குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு அங்கே வந்து அந்த சின்ன பாக்கெட்டில் வந்து போட்டு தருவாங்க. அதை நம்ம வந்து பாலில் சும்மா ஒரு துளி கலந்து குடித்தோம்னா அந்த மகப்பேறு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. அந்த பார்க்கும்போது எல்லா பாறையும் வந்து நம்ம பார்க்குற மாதிரி பாறை கலரில் இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட இடம் மட்டுமே நல்ல பியூர் ஒயிட் வெண்மையாக வந்து இருக்கும்போது ரொம்ப நமக்கு ஆச்சரியமாக வந்து அது இருந்தது. முக்கியமாக வந்து எருசலேமில் வந்து எனக்கு ரொம்ப இது பண்ணது இந்த சிலுவை பாதை. ஏன்னா சிலுவை பாதை வந்து நமக்கு பிறந்த நாள் முதல் நம்ம இன்றைக்கு வரைக்கும் தபசு காலத்தப்போ சிலுவை பாதை வந்து நம்முடைய பங்கு ஆலயத்தில் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து சில திருத்தலங்களில் போய் வந்து சிலுவை பாதை செய்கிறோம். ஆனால் அந்த சிலுவை பாதைன்றது என்னென்னா, இயேசுநாதர் சிலுவை சுமந்து கொண்டு நடந்து போன அதே மண்ணில் அதே வழித்தடத்தில் அதே காலடியில் வந்து நாமளும் நம்முடைய காலடியும் படுது, அவரோடு சேர்ந்து நம்மளும் வந்து அந்த சிலுவையை சுமந்து போகக்கூடிய ஒரு உணர்வோடு வந்து அதை செய்ய முடியுதுன்றது ஒரு எனக்கு வந்து ரொம்ப ஒரு என்னை ரொம்ப கவர்ந்த விஷயமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து அந்த சிலுவை பாதையுடைய வழித்தடங்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் ரொம்ப வந்து வியாபார தலங்களாக கடைகள் வச்சுக்கிட்டு வந்து அவங்க சத்தம் போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஜெபம் பண்ணால் அதை பற்றி அவங்க கவலையே பட மாட்டாங்க. நீங்கள் அங்கே முழங்கால் போட்டு ஜெபம் பின்னாடி ஒரு வண்டியை தள்ளிக்கிட்டு வந்து உங்களை இடிச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு வியாபார நோக்கோடு செயல்பட்டாலும் நாம் அதை பொருட்படுத்தாது எல்லாருமே ரொம்ப உருக்கமாக அந்த சிலுவை பாதை வந்து நாங்கள் இங்கே நம்ம சொல்லக்கூடிய அதே செய்யக்கூடிய அதே வகையில் அந்த ஒவ்வொரு தலங்களையும் வந்து நாங்கள் சிலுவை பாதை செய்துட்டு போயிருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 9 தலங்கள் வரைக்கும் வந்து இந்த மலை மேலே வந்துக்கிட்டு இருக்கும். 10வது தலமும் 11, 12, 13, 14 எல்லாமே வந்து கல்வாரி ஆலயத்துக்கு உள்ளே வந்து வந்துடுது. 14வது வந்து அடக்கம் செய்யப்பட்டு உயிர்த்த இடம், அங்கே வந்து 14வது தலம் வந்து வந்துடுது. இதில் வந்து அந்த 11வது தலத்தில் பார்த்திங்கன்னா அன்னை மரியாவினுடைய மடியில் வந்து இயேசுநாதருடைய இறந்த உடலை கிடத்திருக்க மாதிரி ஒரு சுரூபம் வந்து அங்கே இருக்கும். அந்த வியாகுல அன்னையுடைய சுரூபம் வந்து பார்க்கும்போதே ரொம்ப நம்முடைய மனசை வந்து ஒரு பாதிக்கக்கூடிய வகையில் வந்து இருக்கும். அதுவும் அந்த இடத்துல இயேசுநாதர் உயிர் விட்ட இடத்துல வந்து நம்ம அதை பார்க்கும்போது நம்ம மனதை வந்து ரொம்பவே வந்து அது கசிய செய்யக்கூடிய இடமா வந்து அது இருக்குது. அது மாதிரி இயேசு இறந்த பிறகு அவரோட உடலை வந்து கிடத்தி பரிமள தைலம் பூசினார்கள்ன்ற இடத்து வர்ற இடத்துல இன்றைக்கும் வந்து ஒரு பாறை இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த பரிமள தைலம் பூசப்பட்டு நல்ல நறுமணத்தோடு இருக்கும். நம்ம போய் அந்த பாறையை வந்து நம்ம தொட்டு வணங்கலாம். நாம் அங்கே வந்து வெள்ளை துணி எடுத்துகிட்டு போய் அந்த பாறை மேலே அந்த துணியை வச்சு நம்ம ஜெபம் பண்ணி அதை எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்ம வீடுகளுக்கு வந்த பிறகு நம்ம வீட்டில் இருக்க வந்து குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ யாருக்குனாலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கும் போது அந்த வெள்ளை துணியை அவர்கள் மேலே வச்சு ஜெபம் பண்ணோம்னா நோய் நீங்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த வகையில் நான் ஒவ்வொரு முறை போகும்போதும் வெள்ளை துணி வந்து வச்சு எடுத்துகிட்டு வருவேன். அதை நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சுருக்கிறோம். இதில் அந்த இயேசு உயிர் விட்ட இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த சிலுவை இருந்த இடத்துல வந்து இப்போ மேலே வந்து ஒரு பீடம் கட்டியிருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு வட்ட வடிவில் இருக்கும். நம்ம கையை அப்படி கொஞ்சம் உள்ளே விட்டு பார்த்தோம்னா அந்த பாறை வந்து தென்படும். பாறைக்கு மேலே இப்போ ஒரு பீடம் வந்து கட்டியிருக்கிறாங்க. இப்போது அந்த இடத்துல போய் நம்ம செய்யணும், இங்கே தான் இயேசுநாதர் வந்து உயிர் விட்டார், நமக்காக இவர் ஒரு மனிதராக வந்து இந்த மண்ணுலகில் வந்து பிறவி எடுத்து நம்முடைய பாவங்களுக்காக இறந்த இடத்துல நாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது வந்து அது ரொம்பவே வந்து அந்த இடம் வந்து அந்த சூழல் எல்லாமே ரொம்ப நமக்கு மனதுக்கு அமைதி தரக்கூடியதாகவும், அதே சமயத்தில் நம்முடைய பாவங்களை வந்து நினைவு கூட்டக்கூடிய வகையிலே வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப அமையும். இது வந்து இந்த சிலுவை பாதை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இறந்து அடக்கம் செய்யப்பட்ட கல்லறை இடத்துல வந்து அங்கே தான் இயேசு உயிர்க்கிறார். அப்போது இயேசு வந்து அதாவது எல்லாருமே வந்து மனிதராக பிறப்பாங்க, பிறக்கிறது இறக்கிறது மட்டும்தான் நடக்கும். ஆனால் உயிர்ப்புன்றது வந்து அது அவருக்கு மட்டுமே நடந்தது. அந்த உயிர்ப்பு நடந்த இடத்த வந்து நம்ம தரிசிக்கக்கூடியதுன்றது அது ஒரு பெரிய பாக்கியமாக வந்து நான் கருதுகிறேன்.
இந்த சிலுவைப்பாதை ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய எல்லா இடமுமே கத்தோலிக்கர்கள் கண்ட்ரோலில் இல்லை அப்படிங்கிறது நம்ம போகிறவங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
அதனால தான் இந்த வியாபார கடைகள் நிறையா இருக்கிறதே. அங்கே யூதர்களும் இருக்கிறார்கள். ஒரு சில பகுதிகள் யூதர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, ஒரு சில பகுதிகள் இஸ்லாமியர்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது.
இஸ்லாமியர்கள்.
ஆனாலும் நம்ம அந்த பகுதியை கடந்து செல்கிற பொழுது நம்முடைய அனுபவம் வந்து மிகச்சிறப்பானதாக அங்கே இருக்கும். நிச்சயமாக அது சென்று வந்தவர்களுக்கு இதை வாசிக்கும் பொழுது மீண்டுமாக அந்த ஒரு நினைவலைகள் கண்டிப்பாக வரும். நீங்கள் சொல்லும் பொழுதே இதை வாசிக்கிறவர்களுக்கு அவங்களே நேரில் போய் தரிசித்த அந்த ஒரு அனுபவம் கிடைக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த புத்தகத்தில் இருக்குது.
இந்த புனித பயணம் இது வந்து வாழ்க்கையில் ஒரு முறையாவது நாம் இந்த புண்ணிய தலத்தை, புனித இடங்களை வந்து போய் பார்க்கணும் அப்படின்றத வந்து ஒரு எண்ணமாக வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பொருள் சேர்ப்பது மட்டுமில்லை, நம்மளுடைய ஜெபங்களும் தான் நமக்கு வந்து வழி. ஏன்னா என்னுடைய சில நண்பர்கள்லாம் வந்து அவங்க எவ்வளவோ நிறைய பணம் வச்சுருக்கிறாங்க, பல நாடுகளுக்கெல்லாம் போனாங்க. அவங்க இந்த புனித பூமிக்கு போகவே முடியல. ஒருத்தர்லாம் வந்து இறந்துட்டார், அந்த இடத்துக்கு போகாமலே தான் இறந்தார். ஆனால் அவர் போன நாடுகள்லாம் வந்து ஐரோப்பிய நாடுகள், மற்றபடி அமெரிக்கா, எல்லா நாடுகளுக்கும் போயிருக்கார். நிறைய பண வசதி இருக்குது. இருந்தும் வந்து இது எப்படியோ வந்து அவருக்கு வந்து அமையலை. அதில் வந்து இது நம்முடைய பொருள் மட்டுமல்ல, நமக்கு அருளும் வந்து வேணும் இந்த பயணத்துக்கு.
நிச்சயமாக இது எல்லோரும் ஒரு கனவாக, கிறிஸ்தவர்கள் எல்லோருக்கும் ஒரு கனவாக இருந்தாலும் கூட எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு அமைவதில்லை தான். வாய்ப்பு கிடைத்தவர்கள் கண்டிப்பாக புண்ணிய பூமிக்கு போயிட்டு வரணும் அப்படின்ற உங்களுடைய வேண்டுகோளையும் ஏற்றுக்கொள்கிறோம். வாய்ப்பு கிடைக்காதவர்கள் இது போன்ற வாக்களிக்கப்பட்ட இந்த பூமி, இது போன்ற நிறைய புத்தகங்கள் இருக்கின்றன, அதை வாசித்து அந்த புண்ணிய பூமி அனுபவத்தை விவிலிய பின்னணியோடு பெற்றுக்கொள்ளவும் முடியும். அருமையான ஒரு அனுபவ புத்தகத்தை தந்த ஆசிரியர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக மாதா தொலைக்காட்சியின் சார்பாக நமது நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
நன்றி. தங்களுக்கும் மாதா தொலைக்காட்சியினருக்கும் நன்றி.
அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கின்றோம்.
உங்களில் இன்னும் யாராவது புதிய எழுத்தாளர்கள் உங்களுடைய எழுத்துக்களை இறைமக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினீர்கள் என்றால் மாதா தொலைக்காட்சியை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய புத்தகங்களை எங்களுக்கு அனுப்புங்கள். உங்களோடு நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய படைப்பை உலகறிய செய்ய முடியும். மீண்டும் ஒரு முறையாக புதிய புத்தகத்தோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.